சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. வியூஸே வந்து முன்னாடி போல் வரதில்லை, என்ன காரணம்னு சரியாக தெரில. நீங்கள் பார்க்குற எல்லாரும் லைக் போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ரொம்ப வந்து எமோஷ்னலாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாமே தலைகீழாக மாறப்போதே, பெரியப்பா என்னோட கல்யாணத்தை வந்து ஏற்றுப்பாரான்னு தெரியாமல் சீனு வந்து மணமேடைக்கு போகாமல் பக்கத்தில் வந்து சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து மகாலிங்கம் வந்து அவங்க ரெண்டு அசிஸ்டண்ட்டை வந்து கூப்பிட்றாங்க. டேய், அங்கே ஒரு பையன் வந்து ரெண்டாவது ரோவில் பட்டு வெட்டி பட்டு சட்டை கட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கான்ல தாடியோட. ஆமாம் இருக்காப்புல. அவருக்கு என்னென்ன, அவன் தான் எப்படி இருந்தாலும் வந்து பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி ஏஞ்சி போனான்னு வச்சுக்கேன், காரியத்தை சிறப்பாக முடிச்சிருங்க சரியா, அமுச்சு வச்சிருங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. என் பொண்ணுக்கு வந்து பேசி முடித்த பையன் இன்னொருத்தவங்க கழுத்தில் தாலி கட்டுறதா, இது எப்படி என்னால் வந்து அனுமதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மகாலிங்கம் ஒரு பக்கம் தனம் வந்து கேட்குறாங்க, இன்னமும் மாப்பிள்ளை யாருன்னு நீயும் சொல்ல மாட்டேங்கிற, நம்ம மாயாவும் சொல்ல மாட்டேங்கிறா, உனக்காக தெரியுமான்னு சொல்லி சீனுக்கிட்ட வந்து கேட்குறாங்க. கல்யாண மாப்பிள்ளையே நான் தான், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நான் தான் ஸ்டேஜுக்கு வந்து போகிறேன், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் என்னால் எப்படி சொல்ல முடியும்னு சீனு வந்து வச்சுட்டு, எனக்கு தெரியாது, ஆனால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஒன்று தெரியும்னு சொல்லு, இல்லை தெரியாதுன்னு சொல்லு, அது என்ன என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தெரிய போதில்ல, நீ தான் ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, நீ என்னமோ மாப்பிள்ளை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ஜானகி வந்து கேட்டுட்டு இருக்காங்க முன் வரிசையில் உட்காந்துக்கிட்டு. இவன் தான் மாப்பிள்ளைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், பட்டு வேட்டி பட்டு சட்டையில் வந்து இருக்கான், இப்போ என்ன பண்ண போகிறேன், இதெல்லாம் ரகுராமுக்கு தெரிஞ்சால் என்ன ஆக போகுது, சந்தியா என்ன தப்பு பண்ணாலும் அதே மாதிரி தான் தப்பும் இவளும் பண்ணிக்கிட்டு இருக்கா, என்ன நடக்க போதோ கடவுளே நீ தான்ப்பா ஒரு நல்ல வழியாக காட்டணுங்கிற மாதிரி ரொம்ப ஜானகி வந்து சோகமாக வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு தான் மந்திரத்தையே சொல்லிட்டு இருக்குது, மாப்பிள்ளையும் காணும், இந்த பக்கம் பொண்ணையும் காணும், ரெண்டு பேரும் வருவாங்களா இல்லையான்னு சொல்லி ஐயர் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. வந்துருவாங்க வந்துருவாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கார் வந்து மாதம் வந்து நிற்கிது. அந்த கார்லேருந்து நம்ம மாயா வந்து வராங்க. மாயா வந்தோடனே கிஷோர் கிட்ட வந்து நிற்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம ரகுராமா சுற்றி சுற்றி தேடுறாங்க. ரகுராமால இந்த கல்யாணத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியல. என் வீட்டில் இருந்த ஒரு பொண்ணு என் பொண்ணாக என் மனசில் வந்து ஒரு சிம்மாசனத்தில் உட்காந்துருந்தா, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இவ எப்படி என்னை மீறி இந்த கல்யாணத்துக்கு வந்து ஓகே சொன்னா, காதல் கல்யாணம்னா எனக்கு சுத்தமாக பிடிக்காதேங்கிற மாதிரி தான் ரகுராம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சந்தியா என்ன தப்பு பண்ணாலும் இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம்லாம் மாயாக்கு தெரியுமா தெரியாதா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டமாக இருந்து அங்கேருந்து ஏஞ்சி கொஞ்சம் தூரம் நவுந்து போயிட்டு இருக்காங்க. அப்பா விடுப்பா, இந்த கல்யாணமே எனக்கு வேணாம். ஏய், உன் மனசில் நீ என்ன நினச்சிட்டு இருக்க, பெத்த அப்பனா வந்து நான் என் கடமையை தான் செஞ்சேன், நீ லவ் பண்ணுறேன்னு சொன்ன அந்த பையனை வந்து கஷ்டப்பட்டு இந்த இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏகப்பட்ட சூழ்ச்சியெல்லாம் பண்ணி தான் உனக்கு வாழ்க்கையை வந்து அமைச்சு தரலான்னு நான் முடிவெடுத்தேன் அப்படின்னு கிஷோர் வந்து பேசுகிறாங்க மாயாவோட அப்பா. ஆனால் நீ கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் ரொம்ப தப்புமா அப்படின்னு சொல்லும்போது, விடுங்கப்பா எனக்கு ரகுராமோட மரியாதை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி வேகமாக ஓடி வந்து, பெரியப்பா என்னை மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு இந்த கல்யாணமே வேணான்னு சொன்னேன், அடுத்த நொடியே சாருமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா சீனு வந்து அவசரப்படலை, அது வரைக்கும் சந்தோஷம். இல்லாட்டி சீனுவோட மான மரியாதை எல்லாமே போயிருக்கும். இது வரைக்கும் தப்பிச்சோண்டா சாமிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எனக்கு இந்த காதல் கத்திரிக்காய் எதுவுமே தேவையில்ல, நான் ரகுராமோட பொண்ணாக இருந்தால் அதுவே போதும். இன்னொன்று, எனக்கு நீங்கள் பெரியப்பாவாக இருக்கிறத விட எனக்கு அப்பாவாக இருக்கிறது தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உங்கள் பொண்ணுன்னு எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நானே உங்கள் கௌரவத்துக்கு கொஞ்சம் கலங்க வர மாதிரி எதுவுமே செய்யக்கூடாது, என்னை மன்னிச்சிருங்க. நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். உடனே கிஷோர் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கோம் உன் மனசில், உனக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சா கடைசியில் வந்து நான் எதமோ வந்து வேண்டாத பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி சொன்னேன். உன் மனசுக்கு பிடிச்ச பையனை பார்த்து தானே கல்யாணம் பண்ணி எல்லாமே ஓகேன்னு சொன்னேன். அப்படி இருக்கும்போது கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுற இதெல்லாம் சரி இல்லைங்கிற மாதிரி கிஷோர் வந்து பேசுகிறப்ப சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. மாயா வந்து ஏன் இந்த கல்யாணத்தை வந்து வேண்டான்னு சொல்கிறதுக்கு வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அம்மாவோட ஃபோட்டோ இருந்தால் நல்லா இருக்குமே, அம்மாவோட ஃபோட்டோ பார்த்தா சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அப்பான்னு பார்த்து குடு குடுன்னு வந்து ஜானகி ரூம்குள்ளே வந்து இருக்கலாம் மேபி ஃபோட்டோன்னு சொல்லி பீரோவை திறந்து பார்க்குறாங்க. எப்படி இருந்தாலும் வந்து ஜானகி ஃபோட்டோ வந்து ரூம்குள்ளே வந்து மாட்டியிருந்தா நிச்சயம் ரகுராமுக்கு வந்து பிடிக்காம இருக்கும். அதனால தான் அவங்க பீரோக்குள்ளே வச்சுருக்கணும்னு சொல்லும்போது ஏகப்பட்ட லெட்டர்லாம் இருக்குது. அந்த லெட்டர்லாம் எடுத்துகிட்டு வராங்க. ப்ளஸ் சந்தியாவோட ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு அப்படியே வராங்க. ஒவ்வொரு லெட்டராக வந்து வாசித்து பார்க்க பார்க்க தான் கிஷோர் தான் ஜானகி பார்த்தா மாப்பிள்ளை அப்படி ஒரு சுச்சுவேஷன்லாம் தான் வந்து சந்தியா வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இது தெரியாமல் தான் வந்து சீனுவை வந்து இதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இப்போ காதல் கல்யாணங்கிறது எவ்வளோ பெரிய தப்புன்னு அவங்க வந்து உணர்ந்துட்டாங்க. அதாவது சந்தியா வந்து பண்ணது மிகப்பெரிய தப்பு. கிஷோர் தான் ஜானகி பார்த்தா மாப்பிள்ளைனா அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம ரகுராம் வந்து கல்யாணம் பண்ணது மிகப்பெரிய விஷயம். அவங்க மாலையும் கழுத்துமாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப இங்கே நான் வந்து கிஷோரை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததெல்லாம் எவ்வளோ பெரிய தப்புன்னு என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி ஃபீலிங்கோட வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சந்தியா உருக்கமாக வந்து லெட்டர் வந்து எழுதியிருக்காங்க. இதை தான் வந்து வாட்சி பார்க்குறாங்க அந்த இடத்துல. நம்ம மாயா இப்படிப்பட்ட நிகழ்வு வந்து படித்ததுக்கப்புறம் நான் எப்படி இந்த கல்யாணத்துக்கெல்லாம் ஒத்துப்பேன், நிச்சயம் அந்த தப்பை நான் வாழ்நாள் ஃபுல்லாக என்றைக்குமே வந்து செய்ய மாட்டேன். நீங்களாக பார்த்து சீனுவை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து சீனுவை ஏற்றுப்பேன். எனக்கு காதல் கத்திரிக்காய் எதுவுமே வேணான்னு மனசில் நினச்சிக்கிட்டு தான் இந்த இடத்துல வேணாம், எனக்கு இந்த கல்யாணமே விருப்பம் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே கிஷோர் வந்து கண்டிக்கிறாங்க. ஏய் கிஷோர், நீ செய்கிறதெல்லாம் எதுவுமே வந்து சரியில்லை, அவ்வளோதான் சொல்வேன். எப்போ இவ எங்கள் குடும்பத்தோட மானம் மரியாதை கௌரவம் தான் முக்கியம்னு அவள் முடிவு எடுத்துட்டாலோ இன்னிலேருந்து சொல்கிறேன், இந்த நொடியிலேருந்து சொல்கிறேன், மாயா ஏன் பொண்ணு இதை விட பல மடங்கு வந்து மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு சூப்பரான அழகான மாப்பிள்ளையாக பார்த்து நம்ம மாயாக்கு ஏற்ற மாப்பிள்ளையாக பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இதுதான் இந்த ரகுராமோட வாக்கு. ஏன் பொண்ணாவே மாறிட்டா. இப்போலேருந்து சொல்லிட்டேன், இதில் யாருமே வந்து தலையிடக்கூடாது. பெத்த அப்பனா எனக்கு தலையிடுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் என் வீட்டு கௌரவம் தான் முக்கியம்னு எப்போ ஓன் பொண்ணு சாரி என் பொண்ணு சொல்லிட்டாலோ இந்த நொடியிலேருந்து இவ என் பொண்ணு தான், கல்யாணம் பண்ண வேண்டியது எல்லா கடமையும் எனக்கு தான் இருக்குது. உனக்கு பத்திரிக்கையை அனுப்புகிறேன், மேபி கெஸ்ட்டாக வந்து இந்த கல்யாணத்தை வந்து அட்டன் பண்ணிட்டு போ. இதுதான் இந்த ரகுராமோட முடிவு, அவ்வளோதான் சொல்லுவேன்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னடா எப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி ஒரு பக்கம் சீனு வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணத்தை ரகுராம் வந்து எப்படி ஏற்றுக்க போகிறாங்கன்னு நினச்சி எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போகிறோம்னு நினச்சா திருப்பியும் ஆரம்பித்த இடத்துலேருந்து தான் வந்து நிற்கிறோம். சீனு வந்து வருத்தப்படுறாங்க. இந்த கல்யாணத்தை நம்பி நான் ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து நம்பியிருந்தேனே, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிடுவோம், என் வாழ்க்கை என் கூடயே வந்துடும் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டேனே அப்படின்னு சொல்லி சீனு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ சாருக்கும் எனக்குங்கிற ஒரு பந்தத்தை எப்படிடா உடைக்கிறது, எனக்கும் சாருக்கும் கல்யாணங்கிற மாதிரி ரகுராம் ஆல்ரெடி முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நான் சாரு கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி சுச்சுவேஷன் வரப்போகுது. இதை எப்படி மாற்ற போகிறேன்னு தெரியாமல் சீனு வந்து தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவ காதலும் வேணாம் கத்திரிக்காயும் வேணாம்னு சொல்லிட்டானா என்னையே தூக்கி எறிஞ்சிட்டாளா அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக வந்து சீனு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தெளிவாக தான் சொல்றியான்னு கிஷோர் வந்து சொல்கிறாங்க. நீ தேவையில்லாமல் அவன் மனசை வந்து குழப்ப பார்க்காதன்னு ரகுராம் வந்து பேசுகிறாங்க. அவள் கண்ணில் வந்து அழுகிற கண்ணீர்லாம் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறா, இனிமேட்டு நான் தப்பு பண்ண மாட்டேன்னு. அதனால அவள் கண்ணில் இருக்கிற பாசம்தான் கண்ணீராக வந்துட்டு இருக்கு. இவ்வளோ நேரம் வந்து அவள் எடுத்த முடிவெல்லாம் நம்மளால் சொல்லி புரிய வைக்க முடியலன்னு சொல்லி என் மனசு பட்ட கஷ்டம்லாம் எனக்கு தான் தெரியும். ஆனால் இப்போ அவள் ஒரு நல்ல முடிவு எடுத்துட்டா. இனிமேட்டு நீ அவன் மனசெல்லாம் குழப்பெல்லாம் கூடாது. நீ பெத்த பொண்ணுக்கு என்னென்ன செய்யணுமோ நல்லது தான் செஞ்சுருக்க. லவ் பண்ணுறேன்னு சொன்னால் கல்யாணம் நல்லபடியாக வந்து நடத்தி வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்க. ஆனால் இப்போ அவள் காதலும் வேணாம் கத்திரிக்காயும் வேணாம், நம்ம குடும்பத்தோட கௌரவம் தான் முக்கியம்னு எப்போ மாயா சொல்லிட்டாலோ இப்போலேருந்து அவள் ஏன் பொண்ணு, நான் தான் சொல்லிட்டேன்ல, கூடிய சீக்கிரம் நல்ல வரனா பார்த்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன். பத்திரிக்கையை பாரு எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு அப்படியே நம்ம ரகுராம் வந்து சூப்பராக வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து பிரமாதமாக முடிச்சிருந்தாங்க. ஒரு சூப்பரான ட்விஸ்ட்டும் வந்து ரிலீவ் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல.